Hi guys, welcome to our channel ASTK. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா சுண்ட வத்தல் குழம்பு. அதற்கு தேவையான பொருட்கள்: நல்லெண்ணெய் சிறிதளவு, அரிசி, மிளகு, சீரகம் சிறிதளவு, சுண்ட வத்தல் ஒரு கைப்பிடி அளவு, துருவிய தேங்காய் ஒரு முறி, வத்தல் பொடி 2 டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் சிறிதளவு, காயப்பொடி சிறிதளவு, சின்ன வெங்காயம் 200, கடுகு சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, பூண்டு ஒரு கைப்பிடி அளவு, புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுப்பில் வாணலி வைத்து சிறிது எண்ணெய் ஊற்றவும். எண்ணெய் காய்ந்தவுடன் சிறிதளவு அரிசி போடவும். அரிசி கொஞ்சம் பொன்னிறமாக ஆகதட்டும், அதை வறுத்துக்கோங்க. கூடவே சுண்ட வத்தல் வச்சுருந்தோம்னா அதை 1/5 பங்கு போட்டு நன்றாக வறுக்கவும். இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கூடவே ஜீரகம், மிளகு ரெண்டையும் சேர்த்து இது கூட வதக்கிக்கோங்க. பிறகு நம்ம துருவி வச்சிருந்த தேங்காய் இருக்கலாம், அதையும் இது கூட சேர்த்து நம்ம வதக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆகதட்டும், இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இது கூட வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, காயப்பொடி இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இதுவும் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். பிறகு வாணலியில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றவும். இது கொஞ்சம் காயட்டும். காய்ந்த பிறகு சின்ன வெங்காயம் சேர்க்கவும்.
இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதையும் நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் சூடாகட்டும். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பிறகு கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சுண்ட வத்தலையும் இது கூட நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே நம்ம பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது அது கூடவே நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம இது கூட சேர்த்து கலக்கிக்கலாம். இது இப்போது நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல தேங்காய் வெங்காயம் எல்லாம், அதெல்லாம் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். மசாலாவை இது கூட நம்ம சேர்த்தாச்சு. இப்போது தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே நாட்டு சர்க்கரை இருந்ததுன்னா அதையும் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சுண்ட வத்தல் குழம்பு நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். இது இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இப்போ எண்ணெய் மிதக்குது.
எண்ணெய் மிதக்குது. அதுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிடலாம். சுவையான வத்தக்குழம்பு ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.